ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மை நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வீக்லி ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த வீக்லி ப்ரெடிக்ஷன் ஒரு ப்ரெடிக்ஷனாக இல்லாமல் யூனிவர்ஸ் நமக்கு தரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரத்துக்கு பிரபஞ்சம் நமக்கு என்ன மாதிரியான கைடன்ஸ் கொடுக்குறாங்க, அது மேஷம் டு மீனம் வரைக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன கைடன்ஸ் வருது அப்படின்றத நம்ம தனித்தனி ராசிக்காக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய வீக்லி டேரோ கைடன்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் செக்ஷனில் பாசிட்டிவ் வீக் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய இந்த வாரத்துக்கான ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் கண்டிப்பாக பதிவிடுங்க. அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. அண்ட் ஃபர்தரான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ நம்மளுடைய Sara Healing அதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த சேனல்லையும் போயிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிலும் நிறைய விதமான ஆகாஷிக் கைடன்ஸ், மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் இதை பற்றிலாம் அங்கேயும் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அண்ட் உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் வேணும், ப்ரைவேட் ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் சர்வீஸ் எடுத்துக்கணுன்னா டிஸ்பிளே த்ரூ வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போது நம்ம ஒன் பை ஒன்னா மேஷம் டு மீனம் வரையிலான ராசிகளுக்கான வீக்லி கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ மேஷம் உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have divinity, we have rebirth, we have confidence. மேஷம், மேஷ ராசி இந்த வாரம் வந்து இந்த ஃபீனிக்ஸ் கதை கேட்டிருப்பீங்க இல்லையா? ஃபீனிக்ஸ் பறவை கம்ப்ளீட்டாக அதை வந்து சாம்பல் ஆக்கிடுவாங்க. அப்புறம் அந்த சாம்பல்ல இருந்து தான் அது வந்து மீண்டு வரும். சாம்பல்ல இருந்து உயிர் தெழுந்து வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு அலாதியான சக்தியா மாறும், உருவெடுக்கும். அந்த மாதிரி உங்களுடைய அந்த ஆஹ் சோதனை காலம்லாம் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? சோதனை காலம் முடிஞ்சு சாதனையை மாற்ற போறீங்க, சாதனையை வந்து செய்ய போறீங்க. அதற்கான ஒரு அத்தியாயமா இல்லை அதற்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இந்த வாரம் உங்களுக்கு வந்து வரப்போகிற வாரம் இருக்க போகுது, சரிங்களா? ஸோ இந்த வாரத்துல இருந்து நீங்க ரீபர்த் எடுத்த மாதிரி நீங்க ஒரு விஷயத்தை நோக்கி போக போறீங்க. ஒரு நியூ பிகினிங் உங்களோட லைஃப்ல இருக்கும். அந்த நியூ பிகினிங் வந்து மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஸோ உங்களுடைய ஒர்த் என்ன, உங்களுடைய எபிலிட்டிஸ் என்ன, அதெல்லாம் நீங்க நம்ப போறீங்க. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அண்ட் டிவைன் சைட்ல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வாரம் இருக்கு. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுடைய நல்ல ஒரு தொடக்கத்துக்கும் ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உதவிகரமா இருக்க போகுது. ஸோ கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருந்தீங்கன்னா, கான்ஃபிடென்ட்டோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மாற்றங்களையும் அந்த நியூ பிகினிங்கையும் உங்களால வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு டிவைன் தர பிளெஸ்ஸிங்ஸை உங்களால ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஓகே, மனசுல இருந்த ஆஹ் சோகங்கள், மனசுல இருந்த ஒரு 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 வலி, உங்களுக்குள்ளே வச்சுட்டு இருந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆக போகுது உங்க மனசுல இருந்து. ஸோ கம்ப்ளீட்டா ஒரு ஃப்ரீ பேர்ட் மாதிரி இருப்பீங்க. ஸோ நிச்சயமா இது நடக்கும். கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். யூனிவர்ஸ் உங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ண போது. யூனிவர்ஸும் சரி டிவைனும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸிங்ஸை கொடுக்க போறாங்க. So expect the blessings. அதுக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருங்க. கண்டிப்பா அந்த பிளெஸிங்ஸ் உங்களுக்கு இருக்கு. இதுதான் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸா இருக்கு உங்களுக்கு இந்த வாரம். ஓகே, ஸோ மேஷ ராசி நீங்க thanks to universe or positive week அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ரிஷப ராசி உங்களுக்கு வரக்கூடிய இந்த வாரத்துக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரிலீஸ், ப்ரேயர், பிளெஸிங். ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகுது உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பழைய சுமைகள், கடந்த கால சுமைகள், கடந்த கால நினைவுகள், தேவையில்லாத விஷயங்கள், கஷ்டங்கள். ஆஹ் நீங்க வந்து ஒரு ஒரு நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருப்பீங்க ரொம்ப காலமா. கட ஒரு ரீசெண்ட் டைம்ல வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, இல்லை ஒரே விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறது, ஒரே விதமான கட்டிலே இருக்கிறது, அதெல்லாம் முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க இந்த வாரம். ஸோ அதை நீங்க ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். யூனிவர்ஸ் அதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். அப்போ அதை ரிலீஸ் பண்ணி வெளியே வந்துட்டு என்ன பண்றீங்கன்னா ப்ரேயர் பண்ணுங்க. ஆர் அதை ரிலீஸ் பண்ண முடியல, எப்படி ரிலீஸ் பண்ணதுன்னு தெரியலன்னா கூட நீங்க ப்ரேயரால அதை ரிலீஸ் பண்ணுங்க. ஓகே, உங்க நீங்க டெய்லியும் ப்ரேயர் பண்ணீங்கன்னா அந்த பழைய சுமை, மனச்சுமை, மனக்கட்டுகள் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுவீங்க. ஸோ ப்ரேயர் பண்ணுங்க, அதை ரிலீஸ் பண்ணுங்க. அண்ட் யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய பிளெஸிங்ஸ் அண்ட் ஏதோ ஒரு வகையான கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு இந்த வாரம், அதை உங்களால ரிசீவ் பண்ண முடியும், சீக்கிரமா ரிசீவ் பண்ண முடியும். அண்ட் நீங்க அதை ரிசீவ் பண்ணி மற்றவங்களுக்கும் அதை முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை, சந்தோஷங்களை நீங்க ரிசீவ் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுங்க உங்களுடைய டாக்ஸிக்கான விஷயங்களை. அண்ட் then prayer பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பிகினிங் கிடைக்கணும், நல்ல விதமான விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் ப்ரேயர்ல வைங்க. அண்ட் உங்களுக்கு யூனிவர்ஸ் தரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ், கிஃப்டை வந்து ரிசீவ் பண்ணி அதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் நீங்க பண்ணா போதும், கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நன்மையாக மாறும். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸே இதாக தான் இருக்குது இந்த வாரம். ஓகே, ஸோ ரிஷபராசி உங்களுக்கான யூனிவர்ஸ் கைடன்ஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் positive week thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மிதுன ராசி உங்களுக்கான யூனிவர்ஸ் தரக்கூடிய வீக்லி கைடன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். We have insight, we have courage and we have nurture. Okay, உங்கள் மனசுல இருக்க நிறைய கேள்விகளுக்கு இந்த வாரம் பதில் கிடைக்கும். மனசுக்குள்ள ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஞானம் இருக்கும். அந்த ஞானம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஞானம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு மிகப்பெரிய தைரியம் இந்த வாரம் வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய பவர் என்ன, எப்படி நீங்க ஒரு விஷயத்தை ஓவர் கம் பண்ணி வரீங்க, அதுக்கான பவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளோ கேப்பபிலிட்டி இருக்கு, இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு வந்து தெரிய வரப்போகுது அப்படின்றத சொல்லாம ஏன்னா யூனிவர்ஸ் அந்த ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. அண்ட் நீங்க ஒரு சில பேரை நர்ச்சர் பண்ணுவீங்க, கொஞ்சம் டெவலப் பண்றதுக்கான முயற்சி வந்து எடுப்பீங்க. அண்ட் உங்களையும் நீங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளும் எடுப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் இந்த வாரம் உங்களுக்கு நடக்க இருக்கு. So let's nurture other and then nurture yourself. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நீங்க மற்றவங்களுக்கு வளர டெவலப் பண்றதுக்கு சில விஷயங்களை பண்ணுங்க. அண்ட் அதுவே உங்க வளர்ச்சிக்கும் காரணமா இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா அந்த தைரியம், தன்னம்பிக்கை இந்த வாரம் உங்களுக்கு அலாதியா கிடைக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஞானம், தெளிவு, நிறைய கேள்விகளுக்கான விடைகள், இது எல்லாமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தெரிவிக்க போகுது அப்படின்றது தான் யூனிவர்ஸ் தரக்கூடிய ஒரு கைடன்ஸா இருக்கு. ஸோ மிதுன ராசி உங்களுக்கான கைடன்ஸ் பார்த்தோம். நீங்க positive week thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸோ கடகராசி உங்களுக்கான இந்த வாரத்துக்கான யூனிவர்ஸ் கைடன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். We have love, hmm we have friendship, we have determination. So கடகராசி இந்த வாரம் உங்க மனசு ரொம்ப அன்பானதா இருக்கும், ரொம்ப அமைதியானதா இருக்கும். எல்லாரையும் வந்து அன்பால ஈர்க்கணும், எல்லாரையும் வந்து சாந்தப்படுத்தணும் அப்படின்னு பார்ப்பீங்க. ஸோ அந்த லவ்விங் நேச்சர் அதிகமா இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் இந்த வாரம். இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சாரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து புரிஞ்சுப்பீங்க. எது பெஸ்டான ஃப்ரெண்ட்ஷிப், எது பெஸ்டான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றத நீங்க புரிஞ்சுப்பீங்க. அண்ட் கண்டிப்பா உங்களுக்கு உங்களோட வாழ்க்கைக்கு, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது அடித்தளமா இருக்க போகுது அப்படின்றத வந்து நீங்க உணரக்கூடிய ஒரு வாரமா இருக்க போகுது. அண்ட் உங்களோட சேலஞ்சஸை நீங்க ஃபேஸ் பண்ணி அதை சக்சஸும் பண்ணுவீங்க. ஸோ ஏதோ ஒரு சின்ன சின்ன சேலஞ்சஸ் நீங்க இந்த வாரம் சக்ஸஸ் பண்ணும் போது உங்களுக்குள்ள ஒரு டிட்டர்மினேஷன் கிடைக்கும், உங்களுக்குள்ள ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அது என்ன கான்ஃபிடென்ட் கிடைக்கும். மேபி அது என்னன்னா நம்மளால எதை வேணா அச்சீவ் பண்ண முடியும், நம்மளால எதை வேணா வந்து ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். மேபி அது அதுக்கான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்களோட கை கோர்ப்பாங்க.
ஸோ என் கூட இத்தனை பேர் இருக்காங்க, என் கூட இல்லை இந்த நபர் இருக்காங்க, ஸோ எனக்கு உண்மையான ஒரு நபர் இருக்காங்க, ஸோ இவங்களால இவங்களோட நான் போகும்போது கண்டிப்பாக என்னால் எதையும் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு விஷயம் அது உங்கள் பார்ட்னர்கிட்ட கூட நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை வந்து இந்த வாரம் உணர போறீங்க. ஸோ வெளியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸை தேடிட்டோம், அங்கெல்லாம் எதுவும் வந்து நம்மளுக்கு கிடைக்கல, எல்லாரும் வந்து சரியில்லாமல் போயிட்டாங்க, பட் நம்ம பார்ட்னரே நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான பர்சனாக இருப்பாங்கன்றது இத்தனால தெரியல. இவ் இப்படி இருக்கும் போது நம்ம வந்து எதை வேணா சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் கூட சில பேருக்கு தெரிய வரும். ஓகே, இதெல்லாம் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு காட்ட போறாங்க அப்படின்றது தான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கைடன்ஸ்ல வருது. ஓகே, ஸோ நீங்க அதே மாதிரி எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் அன்போடும் கருணையோடையும் ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சரோடையும் நீங்க நடந்துக்கணும் அப்படின்றது யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய கைடன்ஸாக இருக்கு. இதனாலையும் உங்களோட சேலஞ்சஸை நீங்க ஆஹ் அழகா அதை வந்து டிஃபீட் பண்ணிட்டு வெளியே வர முடியும். ஓகே, ஸோ நேச்சர் உங்களுக்கு உதவியா இருக்கும். ஸோ கடகராசி உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல positive week thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have harmony, we have strength, we have cleansing. சிம்மராசி, C Leo, சிம்மம், சிம்மராசி இந்த வாரம் உங்களுக்கான வாரம் அப்படின்றத அடிச்சு சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத நீங்க வெளிப்படுத்த போறீங்க. உங்க ஸ்ட்ரென்த் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதை நீங்க வெளிப்படுத்த போறீங்க, வெளியே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்க. என்னால என்ன முடியும் பாருங்க அப்படின்றத. ஓகே, அண்ட் மற்றவங்களோட இணக்கமான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாக போகுது. யாரெல்லாம் உங்களை வெறுத்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து பிடிக்காம பார்த்தாங்களோ அவங்களோட ஒரு நல்ல இணக்கமான சூழல் இந்த வாரம் உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ ரிலேஷன்ஷிப்ல நல்ல ஒரு இணக்கமான சூழல் உருவாகும். அண்ட் நீங்க வந்து பண்ணக்கூடிய விஷயம் உங்களுடைய மைண்டையும் உங்களுடைய ஆரா ஸ்பிரிட்டையும் உங்களுடைய உடலையும் வந்து கிளன்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது இருந்தால் கிளென்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக உங்களால் டேக்கிள் பண்ண முடியும், அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் இதை பண்ணலனாலும் பட் யூனிவர்ஸ் வந்து நீங்கள் இதை பண்ணுறதுக்கான விஷயங்களை புஷ் பண்ணும், இதுக்கான ஒரு சூழலை அமைச்சு கொடுக்க போகுது. அப்போ அந்த டைம்ல வந்து நீங்கள் அதற்கு முன்னாடி உங்களோட மைண்டையும் உங்களுடைய எனர்ஜியும் நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ நெகட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து அஃபெக்ட் ஆகாது. அண்ட் நிச்சயமாக உங்களுக்கு பவர் பேக் மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த் வரும். அண்ட் அதை மற்றவங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்களா, கண்டிப்பாக மற்றவங்களோட ஒரு நல்ல இணக்கமான சூழல் உருவாகும். ரிலேஷன்ஷிப்பில் பெஸ்ட்டான ஒரு வாரமாக இது இருக்கும். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸ் இதுவாக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் எனர்ஜியை கிளென்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அண்ட் ரொம்ப மஸ்ட். ஓகே, ஸோ சிம்மராசி உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் positive weeks thanks to universe அப்படி டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
ஸோ கன்னி ராசி இந்த வாரத்துக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். We have growth, we have light, we have compassion. So உங்களுக்கு வரக்கூடிய யூனிவர்ஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது, இந்த வாரம் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு இருக்க போகுது. அண்ட் நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சியும், ஒரு ஒரு ஸ்டெப்பும், ஒரு ஒரு ஆக்ஷனும் அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் நம்புங்க. நீங்கள் நம்புனீங்கன்னா அதில் நல்ல ஒரு வளர்ச்சி டெவலப்மெண்ட் கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ இருள் சூழ்ந்த ஒரு வாழ்க்கையில இருக்கீங்களா, உங்களை சுற்றி டார்க்னஸாக இருக்கா, ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்கா ஃபீல் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக இந்த வாரம் அதெல்லாம் வந்து ஷைன் ஆக போகுது. அந்த இருளை டிஃபீட் பண்ற ஒரு பிரகாசம் உங்க லைஃப்ல கண்டிப்பா இந்த வாரம் ஏற்படும். அது உங்களோட லைஃப்லயும் ஏற்படும், உங்களுடைய மனசுலயும் ஏற்படும். ஸோ மற்றவங்களும் உங்களுக்கு கரெக்டான ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஒரு சில பேர் உங்க மேல இறக்கப்படுவாங்க. ஸோ அதனால கூட உங்களுக்கு ஒரு விதமான ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அதுவும் உங்களுடைய லைட்னஸ்க்கு வந்து ரொம்ப ஆப்டா இருக்கும், ஒரு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பா இதெல்லாம் யூனிவர்ஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த வாரம் இருக்க போகுது. அப்போ நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள், ஆஹ் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலயும் ஒரு நம்பிக்கையோடு எடுத்து அடியெடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பா இந்த வாரமே அதுல நல்ல ஒரு டெவலப்மெண்ட், வளர்ச்சியை வந்து உங்களால பார்க்க முடியும். ஸோ இந்த வாரத்தோட உங்களுடைய அந்த இருள் சூழ்ந்த விஷயங்கள் எல்லாம் மறைய போகுது. யூனிவர்ஸ் அதற்கான விஷயங்களை கொடுக்க போறாங்க. அண்ட் யூனிவர்ஸ் அதற்கான ஒரு கரெக்டான நபர்களை உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நீங்களும் அதே மாதிரி மற்றவங்க மேலே இரக்கமாக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த இரக்கமான விஷயங்கள், அந்த கன்சர்ன் மற்றவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு அது கிடைக்கும். அதனாலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு மன ரீதியான ஒரு ஒரு ஹீல் ரெக்கவரி வந்து கிடைக்கும். ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு அப்படிதான் அந்த ஹீலிங் தான் அமைச்சு கொடுக்க போறாங்க. ஓகே, ஸோ கன்னி ராசி உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல positive week thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. துலாம் ராசி உங்களுக்கு இந்த வாரத்துக்கான வீக்லி கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have hope, we have bravery, we have joy. So இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வாரமா இருக்க போகுது. மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்க போகுது. உங்களை கொண்டு போய் ஒரு இருட்டான வீட்டில் விட்டுட்டு பூட்டிட்டு வந்துட்டா கூட, ஆனா அங்கேயும் ஒரு நம்பிக்கையோட இருப்பீங்க. யாராவது வந்து நம்மளை திறந்து விடுவாங்க, இங்க ஏதாவது ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்குரிய வாரமா இது உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய விஷயங்கள்ல ஒரு ஹோப் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ரொம்ப பிரேவா இறங்கி சில விஷயங்களை வந்து செய்ய போறீங்க இந்த வாரம். அப்படி செஞ்சீங்கனாலும், ஏதாவது பிரேவா ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கனாலும் யூனிவர்ஸ் அதற்கான முழு சப்போர்ட்டை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அண்ட் இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. உங்களுடைய ஆன்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. எவ்ரி மூமெண்ட், ஒரு ஒரு மூமெண்ட்டையும் நீங்க என்ஜாய் பண்ணி கொண்டு போக போறீங்க இந்த வாரம். ஓகே, நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். எதா இருந்தாலும் தைரியமா இறங்குங்க, தைரியமா செய்யுங்க. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களோட தைரியம் மட்டும் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் கொடுக்கும் அண்ட் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த இந்த ஹோப் சாரி இந்த பிரேவ் என்ற விஷயத்த, தைரியம்ன்ற விஷயத்த மட்டும் இன்னைக்கு கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம், ஓகே, ஸோ அது கூடவே உங்களுக்கு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் சந்தோஷமும் கூடவே ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ட்ராவல் ஆகும். இந்த வாரம் ஃபுல்லாக யூனிவர்ஸ் அதை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு அப்போது ஹோப்ஃபுல்லாக இருக்க போது, பிரேவாக இருக்க போறீங்க அண்ட் ஜாய்ஃபுல்லாக இருக்க போது இந்த வாரம். இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஓகே, ஸோ துலாம் ராசி உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் positive week thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கு இந்த வாரத்துக்கான வீக்லி கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have gratitude, we have grace, we have compassion. Okay, so உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்னன்னா, விருச்சிக ராசி மற்றவங்க உங்க மேலே இறக்கப்படுறாங்களோ இல்லையோ, ஆனால் நீங்கள் மற்றவங்க மேலே இறக்கப்படுங்க. மற்றவங்களோட இம்பர்ஃபெக்ஷன், மற்றவங்க ஏதாவது குறை செஞ்சதாலும் பிழை செஞ்சதாலும் அதை வந்து நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு, அதை பெருசாக எடுத்துக்காம அதை நீங்கள் ஜஸ்ட் அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு அவங்க மேலே ஒரு இரக்கத்தை வந்து வைங்க. ஓகே, அண்ட் இது வரைக்கும் நடந்த நல்லதுக்கு எல்லாத்துக்கும் வந்து கிராட்டிடியூட் பண்ணுங்க யூனிவர்ஸ் கிட்ட. யூனிவர்ஸ் கிட்டயா இருக்கட்டும், இல்லை ஒரு நபர்கிட்டயா இருக்கட்டும், நன்றி உணர்வோட இருங்க. உங்களோட கிராட்டிடியூடை வந்து சொல்ல தயங்காதீங்க. இந்த ரெண்டு விஷயம் நீங்க பண்ணீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸை இந்த வாரமே உங்களுக்கு கொடுக்கும். ஜஸ்ட் உங்களோட மனசை மட்டும் நீங்க ஓப்பன் பண்ணணும். உங்க மனசை, உங்களோட ஹார்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சீங்கன்னா அந்த கிஃப்ட்டை உங்களால் ரிசீவ் பண்ண முடியும். அப்போ அந்த ஓப்பன் பண்றதுக்கான சூட்சுமம் தான் இங்க வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கிராட்டிடியூடா இருக்கணும். Gratitude to universe, gratitude to others. நன்றி உணர்வோட பிரபஞ்சத்துக்கும் மனிதர்களுக்கும் நன்றி உணர்வோட இருங்க. நன்றி சொல்ல தயங்கவே தயங்காதீங்க. அண்ட் உங்களுக்கு யாரும் இரக்கம் காட்டினாலும் பரவாயில்ல, அவங்களுடைய தவறும் நீங்க மன்னிச்சு அவங்களுக்கு நீங்க இரக்கம் காட்டுங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணீங்கன்னா உங்களுடைய மனசை நீங்க ஓப்பன் அப் பண்ணி வச்சிருக்கீங்கன்றது கண்டிப்பா யூனிவர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. தென் இந்த வார இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு பிளஸ்ஸிங், நல்ல ஒரு கிஃப்ட் உங்களால ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸா இருக்கு. ஓகே, ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல positive week thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. தனுசு ராசி உங்களுக்கான வீக்லி கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have embrace change, we have awakening, we have discovery.
ஸோ யூனிவர்ஸ் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் எந்தெந்த விஷயத்துல அவேக்கனா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்றத இந்த வாரம் காட்ட போறாங்க. சரிங்களா? ஸோ அதை காட்டும் போது அதை கண்டிப்பாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அண்ட் அதை வெளியும் டிஸ்கவர் பண்ணுங்க. நான் இதுலலாம் நான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கேன், இந்தந்த விஷயங்கள்ல நான் விழிப்புணர்வோடு இருக்கேன், இந்தந்த விஷயங்கள்லாம் நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்றத மற்ற எல்லாருக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, டிஸ்கவர் பண்ணுங்க. அது தப்பே கிடையாது. ஓகே, நீங்க இதை பண்ணா மட்டும்தான் உங்களுடைய பேஷன், உங்களுடைய கோல்ஸை நீங்க அச்சீவ் பண்றதுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். உங்களால் அச்சீவ் பண்ணவும் முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு கிளாரிட்டியும் கிடைக்கும். அண்ட் அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நீங்க அடியெடுத்து வைக்கிறது நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி போகும். ஓகே, ஸோ இந்த ரெண்டு விஷயம் நீங்க பண்ணணும். விழிப்புணர்வோடு இருக்கணும் அண்ட் சேஞ்சஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். எந்த மாதிரியான சேஞ்ச் வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் புதிய வாய்ப்புகள் இந்த வாரம் யூனிவர்ஸ் அது உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அப்போ அந்த புதிய வாய்ப்புகளை வந்து welcome பண்ணுங்க. இல்லை எனக்கு நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், பழசே நான் ஒன்றும் பண்ண முடியல, புதுசாக என்ன பண்ண போறேன், அது கிடையாது. அதுவும் ஒரு விதமான சேஞ்ச். அப்போ அந்த சேஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட பேஷனை நீங்க அடைய முடியும். அண்ட் நீங்க எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கீங்க அப்படின்றத நீங்க யூனிவர்ஸ்க்கும் காட்ட முடியும், மற்றவங்க கிட்டயும் உங்க செல்ஃப் நீங்க டிஸ்கவர் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு கைடன்ஸா இருக்கு. ஸோ தனுசு ராசி உங்களுக்கான யூனிவர்ஸ் கைடன்ஸ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல positive weeks thank to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க, விஷஸ் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மகரம் உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது weekly guidance, we have collaboration, we have freedom, we have prosperity. Okay, so universe கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்னன்னா ஃப்ரீடமா இருங்க, சுதந்திரமா இருங்க. ஓகே, லிபரேஷன், விடுதலை. அந்த விடுதலை எது? மன ரீதியான விடுதலை. மனசுல இருந்து சில விஷயங்களை ஆஹ் ரிலீஸ் பண்ணி வெளியே வாங்க, சுதந்திரமா இருங்க. இந்த வாரம் உங்களோட சுதந்திரத்துக்கு ப்ரையாரிட்டைஸ் கொடுங்க. அண்ட் கொலாபரேஷன், உங்களுக்கு நல்ல ஒரு கொலாபரேஷன் கிடைக்கும். நீங்க எப்போ ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வரீங்களோ, எப்போ சுதந்திரமா வெளியே வரீங்களோ, அப்போ நல்ல ஒரு கொலாபரேஷன் யூனிவர்ஸ் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அந்த கொலாபரேஷனை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை, உங்களுடைய கோல்ஸை வந்து நீங்க ஈஸியா உங்களால ஜெயிச்சிட முடியும், அட்ராக்ட் பண்ண முடியும். ஓகே, அண்ட் உங்களுடைய வளமான வாழ்க்கைக்கும் அது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, உங்களோட ரிலேஷன்ஷிப் லைஃப் நல்லா இருக்கணும், உங்களோட ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கணும், உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃப், அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கணும் அப்படின்றது. பட் அதெல்லாம் நல்லா இருக்கணும்னா நீங்கள் ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரணும், ஃப்ரீடமாக இருக்கணும், உங்கள் செல்ஃபை நீங்கள் ஃப்ரீடமாக வச்சுக்கணும். அண்ட் வரக்கூடிய கொலாபரேஷனை அக்செப்ட் பண்ணிக்கணும். அது இந்த வாரத்துல இந்த நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்போ இந்த வாரம் அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் என்ன மாதிரியான கோல்ஸ் வச்சுருக்கீங்களோ இதெல்லாம் ப்ராஸ்பரிட்டியான ஒரு லைஃப் போகணுன்னு அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாரி கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஓகே, ஸோ மகரம் உங்களுக்கான யூனிவர்ஸ் கைடன்ஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் positive week thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஸோ கும்பராசி இந்த வாரத்துக்கான யூனிவர்ஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have safety, we have understanding, we have abundance. So கும்பராசி இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்த்தலாம். ஒன்று வந்து நீங்கள் சேஃப்டியாக இருக்கணும், இன்னொன்று வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதுதான் உங்களோட லைஃபோட பேஸ் அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சேஃப்கார்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு எப்படி சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் பேசி அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கணும். ஸோ ரெண்டு பேருக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, மற்றவங்க கிட்ட சஜஷன் கேட்குறீங்கன்ற போதே அது வந்து சேஃப்டி இல்லாமல் போகுதுன்றது தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்த முதல்ல கையில் எடுங்க. முடிஞ்சா அப்போ இந்த வாரம் உங்கள் பர்சன் கிட்ட உங்கள் பார்ட்னர் கிட்ட பேசி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க பாருங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேர் அண்டர்ஸ்டாண்ட் ஆனால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் சேஃப்டியாக இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் சேஃப்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைச்சதா நீங்கள் உணர்வீங்க. அண்ட் வந்து உங்களுக்கு மற்ற விஷயங்களை உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு தேவை ஒரு நல்ல அபண்டன்ஸான வாழ்க்கை, ஒரு ஃபுல்ஃபில்லான வாழ்க்கை. நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு நல்ல ஒரு வளமான வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு விருப்பப்படுறீங்க. ஆனால் அதற்கு முதலாக உங்களுக்கு தேவைப்படுறது உங்களோட ரிலேஷன்ஷிப், அந்த ஒரு கனெக்ஷன், ரிலேஷன்ஷிப்பினுடைய ஒரு பாண்ட். ஸோ அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த வாரம் உங்கள் மனசு திறந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட பேசுங்க, அவங்களுடைய மனசு திறந்து பேச சொல்லுங்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க ரெண்டு பேரும். அப்படி நீங்கள் இதற்கான முயற்சி பண்ணீங்கன்னா யூனிவர்ஸ் அதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். அதை நீங்கள் பண்ணி உங்கள் ரிலேஷன்ஷிப்பை சேஃப்டி பண்ணிக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அபண்டன்ஸான லைஃப் ஸ்டைலும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வாரம் இந்த விஷயத்துல நீங்கள் பண்ணணும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ கும்பராசி உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் positive week thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸோ நிறைவா மீன ராசி உங்களுக்கான இந்த வீக்லி கைடன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். We have balance, we have connection, we have trust.
ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பேலன்ஸ் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் வந்து மற்றவங்களோட இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய செல்ஃப் பர்சனலாக இருக்கட்டும், personal life, self care, whatever it is, selfish தனம் கூட சொல்லலாம் அது பர்சனல் லைஃப்பில். ஓகே, அதாக இருக்கட்டும். ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும். ரொம்ப கொடுத்தா ரொம்ப ப்ரையாரிட்டி அதுக்கு கொடுத்துருவீங்க, இல்லை இதுக்கு கொடுத்துருவீங்க. ஸோ உங்களோட செல்ஃபுக்கு ரொம்ப கொடுத்துருவீங்க, இல்லை ரிலேஷன்ஷிப் மற்றவங்களுக்கு ரொம்ப கொடுத்துருவீங்க. ஸோ அது இல்லாமல் இந்த வாரம் வந்து அது ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டாக வந்து கொண்டு போகணும் அப்படின்றதும், அண்ட் மற்றவங்களோட கனெக்ஷனாக கனெக்டடாக இருக்கணும், நேச்சரோட, யூனிவர்ஸோட, மற்றவங்களோட. ஓகே, ரொம்ப வந்து செல்ஃப் செல்ஃப் இதை மாதிரி பார்க்க வேண்டாம், மற்றவங்களோட கனெக்டடாக இருக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். ஓகே, அதே மாதிரி யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து எக்ஸாக்ட் மெசேஜ் பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு உங்களுடைய உள்ளுணர்வு நிறைய விஷயங்களை உங்களை கைட் பண்ண போது, சொல்ல போது. So just listen to your intuition. உங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிறத கேளுங்க. அதை கேட்டிங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு உங்களுடைய உள்ளுணர்வு மூலமாக தான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கைட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ கேட்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையான விஷயங்கள் நடக்கும், நம்பிக்கைக்குரிய பதில்கள் கிடைக்கும். ஓகே, உங்களை நீங்கள் நம்புவீங்க அண்ட் உங்களை சுற்றி இருக்கிற மற்ற விஷயங்களும் உங்களால் நம்ப முடியும். ஸோ இதையும் நீங்கள் வந்து பண்ணணும். அண்ட் மற்றவங்களோட கனெக்டடாக இருக்கணும், நேச்சர், யூனிவர்ஸ், அனிமல்ஸ் மற்றவங்களோட கனெக்டடாக இருக்கணும். அண்ட் உங்களுடைய செல்ஃப், மற்றவங்களுடைய ரிலேஷன்ஷிப், ஸோ இது ரெண்டுத்துக்கும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் போகணும். ஓகே, ஸோ இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸாக இருக்குது. ஸோ மீனராசி உங்களுக்கான யூனிவர்ஸ் கைடன்ஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் positive week thanks to universe அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே. இந்த வாரத்துக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் வந்து யூனிவர்ஸ் கைடன்ஸ் மூலயமா பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் positive week thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். And then this is Sara from Sara Tarot. Bye.